பிரியமானவர்களே, உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுதும் கூட அமெரிக்க தேசத்தின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக மீண்டும் மரியாதைக்குரிய ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய பதவியேற்பு விழா சமீபத்திலே நடைபெற்றது. பதவியேற்பு விழாவிலே நீங்கள் எத்தனை பேர் கவனித்தீர்கள் என்று தெரியவில்லை. அங்கே அவருடைய சீல், அமெரிக்க அதிபருடைய சீல் பார்த்தீங்கன்னு சொன்னால், the seal of the President of United States என்று அவர்கள் பதவியேற்ற அந்த இடத்துல பொருத்தப்பட்டது. அதுல ஒரு கழுகு இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். வேதத்திலும் கழுகை பற்றி நிறைய காரியங்களை நாம் வாசிக்கலாம், நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த கழுகு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கழுகிலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட வகைகள் உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். விதவிதமான கழுகுகள் உண்டு. ஆனால் கழுகுகளுக்குரிய பொதுவான ஒரு குணம் என்று சொல்லி பார்த்தால், கழுகுகள் தங்களுடைய பார்வையை தெளிவாக வைத்திருக்குமாம். கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு பொருளை உயரத்திலிருந்து கணிக்கக்கூடிய, தெளிவாய் பார்க்கக்கூடிய அந்த விசேஷித்த ஒரு காரியம் கழுகுக்கு உண்டு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து எழும்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த காரியத்துல நாம் ஒன்றை நன்றாக அறிந்து கொள்ள, எத்தனையோ விதமான பறவைகள் உண்டு, எத்தனையோ காரியங்களை சொல்லியிருக்கலாம். ஏன் கழுகு என்று சொல்லும்போது, இந்த கழுகு ஏற்கனவே சொன்னது போல தெளிவான பார்வையுடையது. தூரத்திலிருந்து தன் இரையை குறிபார்த்து அதை எடுக்கக்கூடிய அந்த ஒரு தனித்துவம் வாய்ந்தது. உங்கள் வாழ்க்கையிலும் அப்பேற்பட்ட பார்வையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. தெளிவான தரிசனத்தை கர்த்தர் தருவாராக. ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ முடித்தோம் என்று இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில இலக்குகளை வைத்து அதை நிறைவு செய்கிற, அதை அடைகிற ஒரு பெரிய கிருபை கர்த்தர் உங்களுக்கு தரும்படியாய் வாழ்க்கையிலே, படிப்பிலே, வேலையிலே, குடும்பத்திலே, உங்களுடைய எதிர்காலத்திலே, நீங்கள் எதிர்நோக்கி இருக்கிற உங்கள் ஊழியத்திலே, எதுவாக இருந்தாலும் அதிலே இலக்கை நிர்ணயித்து செட் your goals. கர்த்தருக்காக, கர்த்தருடைய பணிகளுக்காக, மற்றபடி உங்களுடைய சொந்த காரியங்களிலும் ஒரு இலக்கை நிர்ணயித்து சரியாய் அதை நோக்கி பயணிக்கிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அதே போல உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியங்களா இருக்கட்டும், சரியான இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி உங்களுடைய பார்வையை, தரிசனத்தை கொண்டு செல்கிற அனுபவம் உங்களுக்கு உண்டாவதாக. இரண்டாவது, இந்த கழுகுகள் உயரத்தில் தன் கூட்டை அமைக்குமா.
அதனுடைய கூடுகள் உயர இருக்கிறது போல உங்களுடைய வாழ்வின் லட்சியங்களும் உயர்வானதா இருக்கட்டும். அந்த உயர்வான கூடுகளுக்குள்ளே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பவுண்டுகள் எடை வரைக்கும் அது அந்த கூட்டிலே தன்னுடைய கூட்டை அமைக்கும், கூட்டின் வலிமையை சேர்க்கும் என்று சொல்லி வல்லுநர்கள் சொல்லுகிறார். உயர அமைத்தாலும் அதை ரொம்ப வலிமையாக அமைக்கக்கூடிய தன்மை உடையது கழுகு. அது போல உங்களுடைய வாழ்க்கையில உயர்வான இலக்குகளை வையுங்கள். அந்த இலக்குகளிலே வலிமையாய் சிறப்பானதை செய்வதற்கு உடைய எண்ணங்கள் மாறுவதாக. அது மாத்திரமல்ல, இந்த கழுகு தன்னுடைய அலகை கொண்டு தன்னுடைய இரையை தூக்கி வருகிற அந்த பலனை தன்னுடைய அலகிலே கொண்டிருக்கிறது. கழுகுடைய அலகுகள் பார்க்கல சொன்னால் மிக கூர்மையா இருக்கும், பெரியதா இருக்கும். அது தன்னுடைய இரையை அதை சுலபமாக சுமந்து செல்வதை நீங்கள் அந்த காரியங்களிலே பார்க்கலாம். அது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் வைத்திருக்கிற இலக்குகளை நீங்கள் அடையும் போது அந்த இலக்குகளின் காரியங்களை பெறுவதிலே உங்களை வலிமையுள்ளவர்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். You, you must be strong mentally. உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பானதாக இருக்கும்போது உங்களுடைய நினைவுகளும் சிறப்பாக இருக்கும். வேதம் சொல்கிறது, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவு எப்படியோ அவன் அப்படி இருக்கிறான். As a man thinketh so is he என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நீங்கள் நினைக்கிற நினைப்பில் உங்கள் வாழ்க்கை இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் நினைவுக்கு மேலாக செய்கிற தேவன் இருக்கிறார் என்பதையும் மறந்து விடாதீர்கள். சிறப்பானதை, சிறந்ததை, சரியானதை நோக்கி உங்கள் இலக்குகளை நீங்கள் நிர்ணயிக்கும் போது அந்த இலக்குகளை அடைவதற்கு நல்ல வலிமையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். பிலிப்பியர் நான்கு பதிமூன்றிலே பவுல் இப்படி சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களுடைய வாயின் அறிக்கைகள் எப்பொழுதுமே நேர்மறையாக இருக்கட்டும். Let it be positive always. Have a positive vibes. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சொற்கள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே நேர்மறையானவையா சிறந்ததா இருக்க நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். மேலும் இந்த கழுகுக்கு ஒரு சிறப்பான ஒரு தனித்தன்மை உண்டு. அதான் கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்பார் என்று போடப்பட்டிருக்குது. முப்பது வருஷத்துல இந்த கழுகு தன்னுடைய பலத்தை எல்லாம் இழந்து விடுமா. அப்படி இழக்கிற சமயத்திலே ரெண்டு வாய்ப்புகள் இந்த கழுகுக்கு உண்டு. ஒன்று, மரித்து போய்விட வேண்டும். இல்லை என்று சொன்னால் தன் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். செத்து போய்விடலாம் என்று சொல்லுகிற கழுகுகள் எதையும் செய்யாம அப்படியே நோய்வாய்ப்பட்டு பலவீனப்பட்டு மடிந்து போகுமாம். ஆனால் மறுபடியும் அந்த வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்கிற வேட்கையுடைய கழுகுகள் ஏதாவது ஒரு மலை அடிவாரத்துல, மலையை சார்ந்த இடத்துல போய் தஞ்சம் புகுந்து தன்னுடைய அலகுகள், அவைகள் செயலிழந்து போயிருக்கிற அலகுகளை கொண்டு அந்த பாறையிலே முட்டி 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 அந்த அலகுகளை எல்லாம் எடுத்து விடுமாம். எடுத்த பிறகு புதிய அலகு முளைக்குமாம்.
அதுபோல அந்த புதிய அலகு முளைத்த உடனே தன்னுடைய சிறகுகளை இழந்து போயிருக்கிற அந்த இருக்கிற இறகுகள் எல்லாம் வாயால பித்து பித்து எடுத்து விட்டு புது இறகுகள் சிறகுகள் முளைக்குமா. தன்னுடைய அலகுகள் புதுப்பிக்கப்படும், தன்னுடைய சிறகுகள் புதுப்பிக்கப்படும். கொஞ்ச நாள் அந்த கடினமான பாதையில அது சென்று காத்திருந்து எல்லாம் புதிதாக முளைத்தவுடன், புதிதான அலகு புதிதான சிறகு வந்தவுடன் மீண்டும் புதிய அனுபவத்தோடு பறந்து வானிலை கம்பீரமாய் பறக்கும். உங்கள் வாழ்க்கையிலும் எல்லாவற்றையும் இழந்து விட்ட ஒரு சூழ்நிலை கூட நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கலாம். நம்பிக்கை இழந்திருக்கலாம், நண்பர்களை இழந்திருக்கலாம், உறவுகளை இழந்திருக்கலாம், உங்களுடைய அந்தஸ்துகளை ஆஸ்திகளை இழந்திருக்கலாம். சோர்ந்து போய் விடாதீர்கள். அவைகளை புதுப்பித்துக் கொள்வதற்கு அந்த கண்மலை பாறைகளைப் போல நம்முடைய வாழ்க்கையில கண்மலையாம் கிறிஸ்து இருக்கிறார். அவரிடத்துல உங்களை சரணடைந்து ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இழந்தது எல்லாம் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் இந்த வசனம் சொல்கிறது போல கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து சட்டைகள் எடுத்து எழும்புவார்கள் என்ற வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கையிலே இழந்தவைகள் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் நீங்கள் இழந்த நம்பிக்கை, நீங்கள் இழந்த அந்தஸ்து, நீங்கள் இழந்த மரியாதை, நீங்கள் இழந்த செல்வம் எல்லாவற்றையும் புதுப்பித்துக் கொடுக்க கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். தாவீது தான் இழந்ததையெல்லாம் தேவ சமூகத்திலே காத்திருந்து திருப்பிக் கொண்டான். தேவ வார்த்தையை கேட்டு திருப்பிக் கொண்டான். தேவனுடைய வார்த்தையின்படி நடந்தான், திருப்பிக் கொண்டான். அது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் you will restore everything that you lost. நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் நீங்கள் திரும்பவும் பெறுகிற காலம் வருகிறது. காத்திருங்கள். இதற்குரிய ஒரே மைய கருத்து கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருங்கள். அமர்ந்தது அவரே அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தைக்கு உங்களை விட்டுக் கொடுங்கள். அவருடைய வார்த்தையை தியானியுங்கள். அவருடைய வழியிலே உங்களை ஒப்பு கொடுங்கள். இழந்தவைகள் திருப்பப்படும். நீங்களும் சிறகுகளை புதுப்பித்துக் கொண்டு உயர பறக்கிற பறக்கிற அந்த அனுபவத்திலே கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் வாழ்க்கையும் கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகும் என்று சொல்லியிருக்கிறாரே, அப்படிப்பட்ட கிருபையை கடக்கும் கிருபை கிடைக்கும். நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும். கழுகை போல உயர எழும்பி உங்கள் வாழ்க்கையை நல்ல உயர் இடங்களிலே நீங்கள் அமைத்துக் கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.